இளவரசன் ஆரவ் மற்றும் ஒளியின் ராஜ்யம். மிகப் பழைய காலத்தில் ஆரோரா என்ற மந்திர உலகம் இருந்தது. அந்த நாட்டில் ஒளியும் நியாயமும் நிறைந்த வாழ்க்கை. அங்கே வாழ்ந்த மக்கள் அனைவரும் நேர்மையானவர்கள். ஆனால் காடின் அடிவாரத்தில் கருமேகம் என்ற மந்திரவாதி இருந்தான். அவன் பொய்களால் சுயநலத்தால் வாழ்ந்தவன். அவன் ஆரோரா நாட்டின் ஒளியை கவர்ந்து இருளில் ஆள நினைத்தான். அந்த நாட்டின் இளவரசன் ஆரவ். அவன் சிறு வயதில் இருந்தே கருணை, துணிவு, அன்பு நிறைந்தவன். ஆனால் அவனிடம் பெரிய வலிமை எதுவும் இல்லை. அவன் நம்பியது ஒன்று மட்டுமே. நல்ல மனசு இருந்தால் எந்த இருளையும் வெல்லலாம். கருமேகம் ஒரு இரவில் இருள் மந்திரம் கொண்டு நாட்டின் சூரிய ஒளியை பூட்டிவிட்டான். முழு நாட்டும் இருளில் மூழ்கியது. மக்கள் பயந்து அழுதார்கள். அந்த நேரத்தில் ஆரவ் தன் மனதில் தீர்மானித்தான். நான் என் மக்களுக்காக ஒளியை மீண்டும் கொண்டு வருவேன். ஆரவ் ஒரு பறக்கும் குதிரையில் ஏறி பயணமானான். முதல் கட்டத்தில் அவன் சென்றது அறிவின் ஏரி. அங்கே ஜஞான தேவதை அவனுக்கு ஒரு கண்ணாடி கொடுத்தாள். அந்த கண்ணாடி பொய்களை காட்டாது. அது எப்போதும் உண்மையையே பிரதிபலிக்கும். பின்னர் அவன் சென்றது துணிவின் மலை. அங்கே வீரசிங்கம் அவனுக்கு ஒரு வாள் கொடுத்தது. அது பயமற்ற மனம் கொண்டவரால் மட்டும் பயன்படுத்தப்படும். ஆரவ் கருமேகத்தின் அரண்மனைக்கு சென்றான். கருமேகம் அவனை சிரித்து பார்த்தான். நீ என்னை வெல்ல முடியாது, உன்னிடம் மந்திர சக்தி இல்லை. ஆனால் ஆரவ் கண்ணாடியை உயர்த்தினான். அதில் கருமேகத்தின் பொய் முகம் வெளிப்பட்டது. அவன் மக்கள் அனைவரையும் ஏமாற்றி வந்தது தெரிந்தது. மக்கள் சத்தமாக கூறினர். உண்மை தான் மிகப்பெரிய மந்திரம். கருமேகம் பலவீனமடைந்தான். ஆரவ் துணிவின் வாளால் அவனுடைய இருள் மந்திரத்தை உடைத்தான். வானம் பிரகாசித்தது. சூரிய ஒளி மீண்டும் ஆரோரா நாட்டை தொட்டது. மக்கள் மகிழ்ச்சியுடன் ஆரவ் இளவரசனை தங்கள் ஒளியின் காவலன் என்று அழைத்தார்கள். ஒளி திரும்பி வந்த பின் ஆரவ் அரண்மனைக்கு வந்தான். அந்த நேரத்தில் ஒரு மறைந்த குரல் அவனுக்கு கேட்கப்பட்டது. ஆரவ், நீ உண்மையால் இருளை வென்றாய். ஆனால் ஒளியை காக்கும் பயணம் இன்னும் முடியவில்லை. இன்னும் உன்னை சோதிக்கப் போகிறது இதயம் மந்திரம். ஆரவ் ஆச்சரியமாக சுற்றி பார்த்தான். அவன் முன் ஒரு புத்தக காற்று தோன்றியது. அதில் பொன்னாக ஜொலிக்கும் எழுத்துகள். நல்ல மனசு கொண்டவனே உண்மையான ஒளியின் அரசன் ஆக முடியும். அந்த இரவு அரண்மனை தோட்டத்தில் ஒரு கருப்பு கதவு தோன்றியது. அது நிழல் உலகத்துக்கான கதவு. அங்கு சென்றால் யாருக்கும் திரும்ப வர முடியாது என்று மக்கள் பயந்தார்கள். ஆனால் ஆரவ் பயப்படவில்லை. என் நாட்டை எப்போதும் பாதுகாக்க நான் அந்த நிழல் உலகத்துக்கே போவேன் என்றான். நிழல் உலகம் மிக வித்தியாசமானது. அங்கே சூரியன் இல்லை, நிலவு இல்லை. மனிதன் மனதில் இருக்கும் பயம், கோபம், பேராசை எல்லாம் உயிர் பெற்று அரக்கர்களாக நிற்கும். ஆரவ் அங்கே தன் சொந்த பயத்தையே எதிர்கொண்டான். அவனுடைய பயம் என்ன தெரியுமா? நான் ஒருநாள் தோல்வியடைவேன் என்ற பயம். அந்த பயம் ஒரு பெரிய இருள் மிருகமாக அவனுக்கு முன் நின்றது. ஆரவ் துணிவின் வாளை உயர்த்தி கண்ணாடியை காட்டினான். அதில் அவனுடைய இதயம் தெளிவாக பிரதிபலித்தது.
நான் மக்களை காக்கும் வரை நான் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டேன். அந்த வார்த்தையுடன் இருள் மிருகம் சிதறி போனது. அதற்குப் பிறகு நிழல் தேவியே அவன் முன் தோன்றினாள். அவள் சொன்னாள், ஆரவ், நீ பயத்தை வென்றாய். இனி உன் இதயத்தில் இருக்கும் அன்பு உன்னை பாதுகாக்கும். இதோ உனக்கு இதயம் மந்திரம். அவள் அவனுடைய கைகளில் ஒரு ஒளி இதயம் வைத்தாள். அது எப்போது அவன் நல்லதைச் செய்வானோ அது பிரகாசித்து எல்லோருக்கும் வலிமை தரும்.